எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு சபையில் சீரும் சிறப்புமாக அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலக நன்மைக்காக அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் உடல்நலம் உடல்நலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
மாணவ மாணவிகள் பள்ளி தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மாணவ மாணவர்களும் சீரும் சிறப்புமாக அவர்கள் பள்ளி தேர்வை எழுதி அவர்கள் கல்வியில் மேன்மை அடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வினுதா இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு வெகு விரைவில் நல்ல முறையில் டெலிவரி ஆக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். ஹரிதா இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பிறக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீதா இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர்களை விடுவித்து அவர்கள் நல்லதொரு சிறப்பான ஆரோக்கியமான மென்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக உள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் வெயிலின் தாக்கத்தை நம் வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை குறைத்து கொடுத்து நல்ல கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவர்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தாங்கள் சுமூகமாக தீர்த்து வைத்து அவர்கள் ஆரோக்கியத்தில் மேன்மையடைந்து நல்ல ஒரு சிறப்பான நலமான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை அவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிர கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாராயணா பாலாஜி இருவருக்கும் வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சத்யநாராயணா இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
லக்ஷ்மிபாய் இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். சியாமலாபாய், சசிகலா, சாந்தி இவர்கள் அனைவரும் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இன்று நம் அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நம் சபை திறப்பு விழா, மூன்றாம் ஆண்டு துவக்க விழா சீரும் சிறப்புமாக அனைத்து நல்லுள்ளங்களும் அகவல் முற்றோதலில் கலந்து கொண்டு சிறப்பித்து கொடுத்தார்கள். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.